வணக்கம் நண்பர்களே, வணக்கம். நான் இன்று மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன். இன்று நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஏனென்றால் நான் இன்று ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் இருக்கிறேன். மிட்நைட் வாட்டர் பிளான்ட், இது எங்கள் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர். எனவே இது VNS Aqua மற்றும் பிராண்ட் பெயர் லைஃபிங். எனவே இங்கே அவர்கள் முழு தானியங்கி 150 ppm ஆலையை நிறுவியுள்ளனர். எனவே தண்ணீர் எவ்வாறு சுத்திகரிக்கப்படுகிறது, பாட்டில் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, பாட்டில் எவ்வாறு பேக் செய்யப்படுகிறது, பாட்டில் எவ்வாறு லேபிளிடப்படுகிறது, அது எவ்வாறு காத்தூனில் தயாரிக்கப்படுகிறது, அது எவ்வாறு அனுப்பப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு நேரலையில் காட்டுவேன். எனவே முழு தானியங்கி 150 ppm ஆலை தொழில்நுட்பத்தை பார்த்தவுடன் உங்கள் மனம் பறக்கும். எனவே முழு தானியங்கி PM ஆலைக்கு கவனமாக திட்டமிடல் மற்றும் வடிவமைப்பு மற்றும் செயல்படுத்தல் தேவைப்படுகிறது. எனவே இந்த முழு பிளான்டும் எங்கள் என்ஜினியால் வடிவமைக்கப்பட்டுள்ளது மற்றும் எங்கள் எக்ஸ்பர்ட் டெக்னாலஜிஸ்டால் செயல்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இது செடியின் நுழைவாயில். எனவே நான் உங்களுக்கு முழு கட்டுமானத்தையும் பிளந்த் உட்புற அமைப்பு மற்றும் பிளந்த் இயந்திரங்களையும் காண்பிப்பேன். இதுதான் செக்யூரிட்டி கேபின். எனவே செக்யூரிட்டி இங்கே உட்கார்ந்து அது எதையும் உள்ளே வரும் மற்றும் வெளியே போகும் பதிவுகளை செய்யும். எனவே நீங்கள் நுழைந்தவுடன் பெரிய இடம், பெரிய திறந்த வெளியை காணலாம். எனவே அந்த ஷெட்டின் பரப்பளவு 10,000 சதுர அடி என்பதை நீங்கள் காணலாம். அந்த 10,000 சதுர அடி பரப்பளவை தவிர சுமார் 5 முதல் 7,000 சதுர அடி திறந்த வெளி உள்ளது. எனவே இந்த திறந்தவெளி பகுதியை அவர்கள் வாகன நிறுத்தத்திற்கு பயன்படுத்தலாம். எனவே இது போன்ற லாரிகளில் பாட்டில்கள் அனுப்பப்படும். லாரியை பார்க்கலாம். அவை எளிதாக பிளந்த்குள் வரலாம். அது ஏற்றப்பட்டவுடன் அது வெளியே செல்லலாம். மிகவும் நன்றாக வடிவமைக்கப்பட்ட ஆலை, மிகவும் விசாலமான ஆலை. ஒவ்வொரு பிளந்தையும் மிகவும் திறமையாகவும் நிலையானதாகவும் மாற்ற நாங்கள் பயன்படுத்தியுள்ளோம். எனவே இது மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்ட ஆலை. எனவே இந்த பகுதியில் அவர்கள் மூத்த நிர்வாக ஊழியர்களின் தங்குமிடத்திற்காக உள்ளது. எனவே இது மூத்த நிர்வாகத்திற்கான தங்குமிட பகுதி. இது உட்கார்ந்த பகுதி என்பதை நீங்கள் காணலாம். சமையலறையும் உண்டு, படுக்கையறையும் உண்டு. எனவே அவர்கள் இங்கே தங்குகிறார்கள், அவர்கள் இங்கே உணவு சமைக்கிறார்கள், அவர்களுக்கு திறந்த உணவு பகுதியும் உள்ளது. எனவே இது திறந்தவெளி டைனிங் ஏரியா. எனவே மூத்த நிர்வாகிகள் மற்றும் தொழிற்சாலை தொழிலாளர்கள் மதிய உணவு மற்றும் இரவு உணவை இங்கே எடுத்துக் கொள்ளலாம். அவர்கள் இங்கே தங்கலாம். நீங்கள் ஃபுல் தானியங்கி ஆலை நிறுவ திட்டமிட்டுள்ளீர்கள் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், உங்களிடம் ஸ்பே இடம் இருந்தால் உங்கள் தொழிலாளர்கள் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஊழியர்களுக்கு சில தங்குமிடங்களை உருவாக்க முயற்சிக்கவும். அவர்கள் உங்கள் ஃபேக்டரிக்கு முழு நேரத்தையும் கொடுக்க முடியும். மேலும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு ப்ரொடக்ஷனை அவர்கள் தயாரிக்க முடியும். எனவே அவை உங்கள் எதிர்பார்ப்பை விட அதிக உற்பத்தியை உருவாக்க முடியும். எனவே இந்த விஷயத்தை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே இது செடியின் நுழைவாயில். ஜெனரேட்டரையும் இங்கே காணலாம். எனவே சக்தியை காப்பு பிரதி எடுக்க இது தேவைப்படுகிறது. சில நேரங்களில் மின்சாரம் போய் தானியங்கி ஆலைகளில் என்ன நடக்கிறது? சில பிரிஃபார்ம்ஸ் வெப்பத்தின் கீழ் உள்ளன, சில வீசும் நிலையில் உள்ளன, சில நிரப்பப்படாமல் உள்ளன. எனவே மின்சாரம் சென்றால் அந்த பிரிஃபார்ம் வீணாகிவிடும். எனவே உங்களிடம் இந்த காப்பு பிரதி இருந்தால் அந்த ஆலை நிறுத்தப்படாது மற்றும் அனைத்து செயல்முறை பிரிஃபார்ம்கள் முடிவுக்கு வரும். எனவே நீங்கள் கருதும் முக்கியமான விஷயம் இதுதான். நீங்கள் பவ் பகப் அமைக்க முடிந்தால் அது செலவு சேமிப்புக்கு நல்லது. அதேபோல் இது இடைவிடாத உற்பத்தியையும் கொடுக்கும். இப்போது உற்பத்தி பிரிவுக்கு உள்ளே செல்லலாம். எனவே இது முழு தானியங்கி விண்ட் ஆட்டோ பிளன். நீங்கள் பார்க்கலாம், இது ஒரு முழுமையான வரி.
இப்போது ஒவ்வொரு இயந்திரத்தையும் ஒவ்வொன்றாக விரிவாக விளக்குகிறேன். எனவே மூல நீர் ஆதாரத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். மூல நீர் ஆதாரம் அது எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை பார்ப்போம். எனவே பாக்கெட் டிரிங்கிங் வாட்டரில் பொதுவாக மூன்று வகையான ரா வாட்டர் சோர்ஸ் ஐ பயன்படுத்தலாம். ஒன்று ஆழ்துளை கிணறு நீர், ஆற்று நீர் அல்லது டேங்கர் நீர். எனவே இந்த ஆலையில் போர்வெல் தண்ணீரை பயன்படுத்துவார்கள். எனவே போர்வெல் அந்த பக்கம் மிகவும் பின்தங்கியுள்ளது. அங்கு 1,00,000 லிட்டர் சேமிப்பு தொட்டி உள்ளது. அங்கிருந்து இங்கு வந்துள்ளது. எனவே தலா 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட இரண்டு மூல நீர் சேமிப்பு தொட்டிகளை நிறுவியுள்ளனர். எனவே இந்த தொட்டி PVC தர பொருட்களால் ஆனது. எனவே முக்கியமான விஷயம் என்னவென்றால் இது ISI சான்றிதழாக இருக்க வேண்டும் அல்லது நீங்கள் தண்ணீரை பதப்படுத்துவதால் உணவு தர சான்றிதழ் தேவை. எனவே இது தொடர்பு கொண்டாலும் உணவு தரமாக இருக்க வேண்டும். எனவே இந்த விஷயத்தை மனதில் கொள்ளுங்கள். எனவே இங்கிருந்து தண்ணீர் RO ஆலைக்கு செல்லும்.
இப்போ RO plant, reverse osmosis plant, RO plant room பார்க்கலாம்.
எனவே முழு பகுதியும் RO ஆலைக்கானது. RO பிளான்ட்டுக்கு தனி அறை உள்ளது. உள்ளே சொல்லலாம். எனவே இது ஒரு மணி நேரத்திற்கு 12,000 லிட்டர் RO. அதாவது ஒரு மணி நேரத்திற்கு 12,000 லிட்டர் தண்ணீரை சுத்திகரிக்க முடியும். எனவே இது மிகப்பெரிய மிகப்பெரிய திறன் கொண்ட ஆலை. எனவே அங்கு ரோட்டார் சேமிப்பு தொட்டியை பார்த்தோம். அங்கிருந்து இந்த பம்ப் மூலம் தண்ணீர் பம்ப் செய்யப்படும். இது ஒரு ரோட்டார் பம்ப். எனவே பம்பில் இருந்து அது முதல் தொட்டிக்கு செல்லும். இது மணல் வடிகட்டி அல்லது பல்லுடக வடிகட்டி என்று அழைக்கப்படலாம். எனவே இந்த தொட்டியில் மல்டிமீடிய வடிகட்டிகளின் 5 அடுக்குகள் இருக்கும். எனவே இது தண்ணீரில் இருக்கும் இடைநிறுத்தப்பட்ட மாசுகளை வடிகட்டும். எனவே இது 50 மைக்ரான் அளவு அசுத்தங்களை வடிகட்ட முடியும். இங்கே இரண்டு அமைப்பிலும் பல நீர் உள்ளது. இங்கிருந்து தண்ணீர் இரண்டாவது அமைப்புக்கு செல்லும். இது செயல்படுத்தப்பட்ட கார்பன் வடிகட்டி என்று அழைக்கப்படுகிறது. இந்த அமைப்பில் செயல்படுத்தப்பட்ட கார்பன்கள் உள்ளன. செயல்படுத்தப்பட்ட கார்பன்கள் மோசமான நிறம், துர்நாற்றம், மோசமான சுவை போன்ற கரிம அசுத்தங்களை நீக்கி தண்ணீரை சுத்திகரிக்கின்றன. எனவே இது கரிம அசுத்தங்களை நீக்குகிறது. இங்கிருந்து மைக்ரான் கெட்டி வடிகட்டி வழியாக தண்ணீர் செல்கிறது. இந்த அமைப்பில் 5 மைக்ரான் அளவு கெட்டி வடிகட்டி பயன்படுத்தப்படுகிறது. எனவே இது 5 மைக்ரான் வரை உள்ள அசுத்தங்களை அகற்றும். பொதுவாக மக்கள் சிறிய சிறிய அளவிலான மைக்ரான் கார்ட்ரிட்ஜ் வடிகட்டியை கொடுப்பார்கள். நாங்கள் ஒரு ஜம்போ அளவை பயன்படுத்துகிறோம். ஜம்போ அளவு வடிகட்டியை நீங்கள் காணலாம். எனவே சிறிய கார்ட்ரிட்ஜ் ஃபில்டர் உடன் ஒப்பிடும்போது இது தண்ணீரை சிறப்பாக சுத்திகரிக்க முடியும். இங்கிருந்து ஒரு வீரியம் அமைப்பு உள்ளது. இது ஆன்டிஸ்கேலன் வீரியம் அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. எனவே இது ஆண்டிஸ்கேலன் திரவத்தை சவ்வுக்குள் செலுத்தும். எனவே அது என்ன செய்யும்? பொதுவாக தண்ணீருக்கு கடினத்தன்மை மற்றும் TDS உள்ளது. எனவே அது விலையுயர்ந்த சவ்வில் அடுக்கை உருவாக்கும். சவ்வு மிகவும் விலை உயர்ந்தது. எனவே நாம் சவ்வை பாதுகாக்க வேண்டும். எனவே ஆண்டிஸ்கேலன் திரவத்தின் டோசிங் காரணமாக அந்த அடுக்கு உருவாகாது. எனவே இது மெம்பரேன் இல் இந்த அடுக்கை தடுக்கும். மேலும் இது மெம்பரேன் இன் ஆயுளை அதிகரிக்கும். எனவே இங்கிருந்து ஒரு உயர் அழுத்த பம்ப் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். எனவே இது ஒரு உயர் அழுத்த பம்ப். எனவே இது தண்ணீரில் ஒரு சென்டிமீட்டர் சதுரத்திற்கு 15 கிலோ உயர் அழுத்தத்தை உருவாக்கும். எனவே அத்தகைய உயர் அழுத்தத்தில் அது சவ்வு வழியாக செல்கிறது. எனவே நீங்கள் பார்க்கலாம். இது மெம்பரேன் ஹவுசிங் என்று அழைக்கப்படுகிறது. உள்ளே சவ்வு உள்ளது.
எனவே இது சவ்வு வழியாக அதிக அழுத்தத்தில் தண்ணீரை செலுத்துகிறது. எனவே கரைந்த அனைத்து அசுத்தங்களும் இங்கிருந்து அகற்றப்படும். அதனால்தான் இது தலைகீழ் சவ்வூடுபரவல் சுத்திகரிப்பு அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த சவ்வு 0.0001 மைக்ரான் அசுத்தங்களை நீக்குகிறது. அதாவது கிட்டத்தட்ட அனைத்து அசுத்தங்களும் இந்த அமைப்பிலிருந்து அகற்றப்படுகின்றன. மேலும் இந்த அமைப்பில் சவ்வு மிகவும் முக்கியமானது. தர்மானந்த் கம்பெனி யூசஸ் உயர் தொழில்நுட்ப மெம்பரேன்களை அமெரிக்கன் மற்றும் ஜெர்மன் கம்பெனிஸ் பயன்படுத்துகிறது. எனவே இது தண்ணீரை சிறப்பாக சுத்திகரிக்க முடியும், இது நல்ல சுவை கொடுக்க முடியும், அதேபோல் இது முழு சிஸ்டம் இன் ஆயுளையும் மேம்படுத்தும். எனவே தண்ணீர் சவ்வு வழியாக சென்றவுடன் அது இந்த டோசிங் அமைப்புக்கு வருகிறது. எனவே இது mineral dosing system. Magnesium sulphate மற்றும் பொட்டாசியம் பைகார்பனேட் சேர்க்கலாம். முழு அமைப்பில் தாதுக்கள் அகற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே சேர்க்கப்பட்ட கனிம தொழில்நுட்பத்தை சேர்ப்பதன் மூலம் அதை நிரப்பலாம். இந்த அமைப்பில் உயர் தொழில்நுட்ப உயர்தர கனிமங்களை நாங்கள் கொடுக்கிறோம். எனவே இது தண்ணீரில் உள்ள தாதுக்களை நிரப்புகிறது. அதனால்தான் தண்ணீரில் கனிம அளவு அதிகரிக்கிறது. அதனால் நீரின் தரம், சுவை, மணம் அதிகரிக்கிறது. எனவே அதிலிருந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சேமிப்பு தொட்டிக்கு தண்ணீர் வருகிறது. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் செய்யப்பட்ட இறுதி நீர் சேமிப்பு தொட்டியாகும். எனவே இங்கிருந்து நீர் மீண்டும் போஸ்ட்மைக்ரான் அமைப்பு வழியாக செல்கிறது. சில நேரங்களில் சில துகள்கள் தொட்டியில் இருந்தால் போஸ்ட்மைக்ரான் அமைப்பு மூலம் அதை அகற்றலாம். எனவே இது இறுதி துகள்களை நீக்குகிறது. இங்கிருந்து இது உல்ட்ராவயலட் அமைப்புக்கு செல்கிறது. இது புற ஊதா ஒளி. எனவே உள்ளே 4 UV விளக்குகள் உள்ளன மற்றும் UV விளக்குகள் வழியாக நீர் செல்கிறது. எனவே UV கதிர்கள் தண்ணீருக்குள் சென்று அனைத்து பாக்டீரியாக்களையும் கொல்லும். எனவே இந்த வகையான கிருமிநாசினி இங்கு நடக்கும். இங்கிருந்து இறுதி நீர் சேமிப்பு தொட்டிக்கு தண்ணீர் செல்கிறது. இங்கே ஓசோனேஷன் மூலம் இறுதி சிகிச்சை செய்யப்படும். இது ஓசோனேஷன் இயந்திரம் மற்றும் இது ஆக்சிஜன் பூஸ்டர், ஆக்சிஜன் மேக்க தொழில்நுட்பம். இது என்ன செய்யும்? இந்த ஆக்சிஜன் மேக்க டெக்னாலஜி ஆக்சிஜன், தூய ஆக்சிஜனை உருவாக்கி ஓசோனேற்றம் இயந்திரம். இப்போது ஓசோனேற்றம் ஆக்சிஜனை ஓசோனாக மாற்றுகிறது. அந்த ஓசோன் வாயு சேமிப்பு தொட்டிக்கு செல்லும். அது இங்கே வரும். எனவே சேமிப்பு தொட்டியில் ஓசோன் வாயு கரைக்கப்படுகிறது. இது இறுதி கிருமிநாசம் செய்கிறது. இது அனைத்து வகையான பாக்டீரியா அசுத்தங்களையும் நீக்கும். இப்போது என்ன நடக்கிறது? ஓசோன் வாயு மிகவும் நிலையற்ற வாயு. எனவே அது உடனடியாக ஆக்சிஜனாக மாற்றப்படுகிறது. எனவே சில சமயங்களில் மேலே உள்ள நீர் ஓசோனேற்றம் அடையலாம், அடிப்பகுதியில் அது சரியாக ஓசோனேற்றம் அடையாமல் இருக்கலாம். எனவே இதற்கு தர்மானந்தன் நிறுவனம் தீர்வு கண்டுள்ளது. ஓசோன் சுற்றோட்ட முறையை ஏற்படுத்தியுள்ளோம். எனவே இந்த ஓசோன் சர்க்குலேஷன் சிஸ்டம் உள்ளே இருந்து நீரை எடுத்து மீண்டும் மேலிருந்து பாய்கிறது. எனவே இது தொட்டிக்குள் ஒரு வகையான சுழற்சியை செய்யும்.
எனவே உருவாகும் எந்த ஓசோனும் முழு நீர்த்துளியுடன் தொடர்பு கொள்கிறது. எனவே நீரின் ஒவ்வொரு துளியும் ஓசோனேட் செய்யப்படுகிறது. எனவே நீங்கள் ஃபூ அஸ்தம் பாட்டில் தரத்தில் தொகுதிக்கு தொகுதி அல்லது பாட்டில் இருந்து பாட்டில் மாறுபாடு பெற மாட்டீர்கள். நீங்கள் சந்தையில் ஒரு பிராண்ட் உருவாக்கப் போகிறீர்கள் என்றால் இது மிகவும் முக்கியமானது. நீங்கள் அதை உறுதிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு பத்தலும் ஒவ்வொரு பட்சும் முற்றிலும் சீரான மற்றும் உயர்தரமான வாட்டர். எனவே இந்த அமைப்பு அதை செய்யும். எனவே இது பாட்டிலுக்கான முழுமையான உற்பத்தி வரிசையாகும். எனவே இது ப்ளோ மோல்டிங் இயந்திரத்துடன் தொடங்குகிறது. எனவே இங்கே நீங்கள் இந்த ஒரு முழுமையான முழு தானியங்கி ப்ளோ மோல்டிங் இயந்திரம் பார்க்க முடியும். இது ஒரு 4 குழி இயந்திரம். இது உற்பத்தி செய்கிறது. இது ஒரு உயர் தொழில்நுட்ப உயர் உற்பத்தி இயந்திரம். இதுதான் கண்ட்ரோல் பேனல். கண்ட்ரோல் பேனலை காணலாம். மிகவும் நன்றாக வடிவமைக்கப்பட்டுள்ளது, மிகவும் நன்றாக திட்டமிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எலக்ட்ரிஷியனும் இந்த மஷீனின் வரைபடத்தை புரிந்து கொள்ள முடியும். மேலும் இது குளிரூட்டப்பட்டது. எனவே இது முழு அமைப்பையும் குளிர்ந்த நிலையில் வைத்திருக்கிறது. எனவே தோல்விக்கான வாய்ப்புகள் மிகவும் அரிதானவை. அது எந்த நேரத்திலும் தோல்வியடையாது. எனவே இது ப்ரீஃபார்ம் ஹாப்பர். இங்கே நாம் ப்ரீஃபார்மின் பையை ஏற்றலாம். இது போன்ற நீங்கள் பார்க்க முடியும். சும்மா பையை இறக்கி விடுங்க. மேலும் ப்ரீஃபார்ம் தானாகவே தலைகீழாக போகும். ப்ரீஃபார்ம் தானாகவே கன்வேயர் மூலம் செல்கின்றன என்று நீங்கள் சொல்லலாம். அங்கிருந்து அது இங்கே செல்லும். அதனால இங்க ப்ரீஃபார்ம் வரும். மேலும் அது தானாகவே சீரமைக்கப்பட்ட வரியை பெறும். நீங்கள் பார்க்க முடியும். 2 லைன் இருக்கு. ஒரே சீராக அது போகும். எனவே இது ப்ரிஃபார்ம் ஏற்றி. இது கன்வேயரில் முன்னுரையை ஏற்றும். எனவே ஏற்றிய பிறகு இது வெப்பமூட்டும் சுரங்கப்பாதையில் செல்லும். 2 வெப்பமூட்டும் சுரங்கங்கள் உள்ளன. எனவே வெப்பப்படுத்தும் போது அகற்றுவது ஹீட்டர்கள் உள்ளன. இது முன்னுரையை சூடாக்கி அதை நிறுத்தும். எனவே அதை மிக எளிதாக ஊத முடியும். வெப்பமூட்டும் சுரங்கப்பாதையின் உள்ளே ப்ரீஃபார்ம் செல்வதை நீங்கள் காணலாம். சூடாக்கிய பிறகு அச்சுக்குள் செல்லவும். அடியில் இருந்து காற்று வந்து தண்ணீர் பாயும். ரேஸ் லாக் சிஸ்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த முழு இயந்திரமும் சர்வோவிலிருந்து முற்றிலும் இயங்கிவிட்டது. எனவே துல்லியம் மற்றும் நேரம் மிகவும் துல்லியமானது மற்றும் எந்தவும் இருக்காது. நீங்கள் அங்கு சர்வோவை காணலாம். அங்கு சர்வோ. இது மீட்பு தொட்டி, விமான மீட்பு தொட்டி. இது கூடுதல் காற்றை மீட்டெடுத்து மீண்டும் பயன்படுத்துகிறது. இதனால் மின்சாரம் மிச்சமாகிறது. நீட்சி சுமையை நீங்கள் காணலாம். இவையும் சர்வோ இயக்கம் கொண்டவை. வேகமும் துல்லியமும் ஒப்பிட முடியாதது. துல்லியமாக நீட்சி. இதுவும் சர்வோ இயக்கப்படுகிறது. இந்த இயந்திரம் ஆட்டோ லூப்ரிகேஷன் அமைப்பை கொண்டுள்ளது. இது தானாகவே முக்கியமான பகுதியை உயவூட்டுகிறது. எனவே கையேடு உயவு தேவையில்லை.
மேலும் இது இயந்திரத்தின் பழுதை தடுக்கும். நீங்கள் இங்கே பார்க்கலாம். இவை அனைத்தும் உயவு கோடுகள். இந்த உயவு வரிகள் அனைத்தையும் நீங்கள் காணலாம். இது தானாகவே நகரும் பாகங்களை உயவூட்டுகிறது. எனவே சூடாக்கிய பிறகு அது டைக்குள் சென்று பாட்டில் ஊதப்படுகிறது. நீங்கள் இங்கே பார்க்கலாம். எனவே பத்தல் முழுவதுமாக தானாகவே வெடித்து பத்தல் இறக்கும் இயந்திரத்திற்கு மாற்றப்படுகிறது. பாட்டில் தானாகவே கன்வேயருக்கு மாற்றப்படுவதை நீங்கள் காணலாம். மனித பலம் தேவையில்லை. இது ஏ கன்வே. எனவே ஏர் கன்வேயர் நேரடியாக நிரப்பு இயந்திரத்திற்கு செல்கிறது. மனித பலம் தேவையில்லை. மேலும் ஒய் கன்வேயரையும் கொடுத்துள்ளோம். இது வாய் கன்வேயர். சில நேரங்களில் யாராவது கைமுறையாக பத்தலை உள்ளிட விரும்பினால் இங்கேயும் கைமுறையாக செய்யலாம். அந்த வாய் கன்வேயர் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அது அந்த நிரப்பு இயந்திரத்தின் வழியாக செல்லும். எனவே ஊதிய பிறகு பாட்டில் நிரப்பும் வரிக்கு வருகிறது. எனவே இந்த அறை நிரப்பு இயந்திரத்திற்காக தனியாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த இயந்திரம் நிரப்புதல் மற்றும் இயந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இயந்திரம் நிமிடத்திற்கு 150 பாட்டில்கள் கொள்ளளவு கொண்டது. அதாவது ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 8000 பாட்டில்களை உற்பத்தி செய்ய முடியும். எனவே அத்தகைய உயர்திறன் கொண்ட இயந்திரம் உள்ளது. எனவே பத்தல் முழு தானியங்கி ப்ளோ மோல்டிங் மஷின் இருந்து வருகிறது மற்றும் அது தானியங்கி ரின்சிங், ஃபில்லிங் மற்றும் கப்பிங் மஷின் நுழைகிறது. எனவே இது முழு கண்ட்ரோல் பேனல். செயல்பாடு அமைப்பு இல்லாது PLC அடிப்படையிலான அமைப்பு உள்ளது. நீங்கள் நிரலை ஏற்றியதும் அது தானாகவே தொடங்கும் மற்றும் தானியங்கி உயவு அமைப்பு உள்ளது. இந்த அமைப்பு தானாகவே இயந்திரத்தின் முழு நகரும் பாகங்களை உயவூட்டுகிறது. எனவே இந்த அமைப்பில் கையேடு உயவு தேவையில்லை. எனவே இது நேரத்தை மிச்சப்படுத்துகிறது மற்றும் மெஷின் ஆயுளை அதிகரிக்கிறது. எனவே பாட்டில் முதலில் கழுவுதல் பகுதிக்கு செல்லும். இது தானியங்கி கழுவுதல் இயந்திரம். பாட்டில் தலைகீழாக மாறி உள்ளே இருந்து தண்ணீர் வரும். உள்ளே அது முழுவதுமாக கழுவப்படும். கழுவிய பிறகு அது நிரப்பு இயந்திரத்திற்கு செல்லும். எனவே இது நிரப்பும் தொட்டி. இந்த இயந்திரத்தில் ஒரு பெரிய அளவிலான ஃபில்லிங் டேங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அது முழு உற்பத்தியையும் தயாரிக்க முடியும். எனவே பாட்டில் நிரப்புதல் வால்வுக்கு கீழே வருகிறது. நிரப்புதல் வால்வை நீங்கள் காணலாம். நிரப்பிய பிறகு அது கேப்பிங் பகுதிக்கு செல்லும். கேப்பிங் பகுதியை நீங்கள் காணலாம். தொப்பி ஹாப்பரிலிருந்து தானாகவே வருகிறது. ஒவ்வொரு தனிப்பட்ட தொப்பியும் பாட்டில் வைக்கப்படுகிறது. தொப்பியை வைத்த பிறகு ஒரு கேப்பிங் தலை உள்ளது. அது பாட்டிலை இருக்கும். எனவே இது பாட்டிலை உகந்ததாக இருக்கும். எனவே எந்த கசிவும் இருக்காது. எனவே இது முற்றிலும் தானியங்கி கேப்பிங் அமைப்பு. மூடிய பிறகு பாட்டில் வெளியீடு கன்வேயரில் இறங்குகிறது. எனவே மூடிய பிறகு பாட்டில் வெளியீடு கன்வேயரில் இறங்குகிறது. எனவே இது சிறிய வெளியீட்டு கன்வேயர். இது உயரத்தை சரி செய்யக்கூடியது. பெரிய பாட்டிலுக்கு அது அதிகமாக இருக்கும். சிறிய பாட்டிலுக்கு அது சிறியதாக இருக்கும். இது இங்கிருந்து ஆய்வு மற்றும் லேபிளிங் செல்லும் என்று நீங்கள் பார்க்கலாம். எனவே நிரப்பிய பிறகு பாட்டில் வெளியீடு கன்வேயரில் இறங்குகிறது. மேலும் இது ஆய்வு திரை. எனவே நபர் பாட்டிலை ஆய்வு செய்யலாம்.
சில துகள் இருந்தால் அது பாட்டிலை அகற்றலாம். அங்கிருந்து இது தொகுதி குறியீட்டிற்கு செல்கிறது. இது லேசர் தொகுதி குறியீட்டு இயந்திரம். இந்த இயந்திரத்தின் அழகு என்னவென்றால் இதற்கு எந்த மையும் தேவையில்லை.
லேசர் மூலம் இது பாட்டிலில் தொகுதி எண், MRP மற்றும் உற்பத்தி தேதி ஆகியவற்றை அச்சிடும்.
எனவே இந்த இயந்திரத்தை நிறுவியவுடன் மை போன்ற நுகர்பொருள் பகுதி எதுவும் இருக்காது. எனவே இது அதிக பணம் சம்பாதிக்கும் தையல் இயந்திரம். மேலும் இது ஒரு அழகான பேட்ச் பிரிண்டிங் சிஸ்டத்தையும் வழங்குகிறது. லேசர் அச்சிடப்பட்ட தொகுதியை நீங்கள் காணலாம். எனவே இது மை அல்லாத அடிப்படையிலான லேசர் அச்சிடும் அமைப்பு. எனவே தொகுதி குறியீட்டிற்கு பிறகு அது ஜிக்ஜாக் கன்வேயரில் இயங்குகிறது.
நாங்கள் 30 மீட்டர் ஜிக்ஜாக் கன்வேயரை வழங்கியுள்ளோம்.
இந்த ஜிக்ஜாக் கன்வேயரின் நன்மை என்னவென்றால் குறைந்த இடத்தில்
இது பாட்டிலின் பெரிய கனவைக்கு இடமளிக்கும். எனவே அதிக அளவு பாட்டில் இங்கு சேமிக்கப்படுகிறது. அதனால் நிரப்புதல் இயந்திரம் தொடர்ந்து இயங்க முடியும்.
அத்துடன் BOPP labelling இயந்திரம் தொடர்ந்து இயங்க முடியும். எனவே இது இயந்திரத்தின் முக்கியமான பகுதி. எனவே ஜிக்ஜாக் கன்வேயரிலிருந்து அது லேபிளிங் இயந்திரத்திற்குள் செல்கிறது.
இது முழு தானியங்கி BOPP labelling இயந்திரம். பாட்டில் இங்கே செல்கிறது.
எனவே இவை BOPP ரோல்கள்.
நாம் இங்கே ரோல் போட வேண்டும். நீங்கள் பார்க்க முடியும், அது தானாகவே ட்ரம் மீது செல்லும். இது முரசு. மற்றும் லேபிளில் தானியங்கி பசை பயன்படுத்தப்படும்.
வெட்டுவதன் மூலம் அது பாட்டிலுக்கு மாற்றப்படும். எனவே ஒவ்வொரு பாட்டிலும் அழகான BOPP லேபிளை பெறுகிறது. அங்கே நீங்கள் பார்க்கலாம். எனவே இது BOPP இயந்திரத்தின் கண்ட்ரோல் பேனல். எனவே இதன் மூலம் முழு செயல்பாட்டையும் முழுமையாக கட்டுப்படுத்த முடியும்.
எனவே BOPP க்கு பிறகு நாங்கள் மீண்டும் ஒரு ஜிக்ஜாக் கன்வேயரை கொடுத்துள்ளோம்.
நிரப்பிய பிறகு ஜிக்ஜாக் உள்ளது. பின்னர் BOPP, பின்னர் மீண்டும் ஜிக்ஜாக்.
எனவே மீண்டும் BOPP க்கு பிறகு பாட்டிலின் போதுமான அளவு இருக்கும்.
அதை தானியங்கி சுருங்கும் இயந்திரத்திற்கு மாற்றுவதற்கு
நீங்கள் பார்க்க முடியும்.
எனவே ஜிக்ஜாக் கன்வேயரிலிருந்து சுருங்கும் இயந்திரத்தில் பாட்டில் இறங்குகிறது.
இது முழு தானியங்கி சுருக்க இயந்திரம்.
எனவே இது கன்வேயர். இது பாட்டிலுக்கான வழிகாட்டி.
இது சர்வோ டிரைவன்.
எனவே இது பாட்டிலை வழிநடத்துகிறது. அதனால் மூன்று கோடுகள் உருவாகும். கன்வேயருக்குள் மூன்று கோடுகள் உருவாகின்றன.
இது சென்சார்.
இந்த சென்சார்கள் அனைத்தும் செயலிழந்தால் இந்த இயந்திரம் வேலை செய்யாது. எனவே போதுமான பாட்டில்கள் உள்ளனவா என்பதை உறுதி செய்யும். பின்னர் இயந்திரம் தொடங்கும். எனவே நீங்கள் பார்க்கலாம், மூன்று வரிசையில் பாட்டில்கள் இங்கே வருகின்றன. எனவே இவர்கள் வழிகாட்டிகள். எனவே பாட்டிலின் குழு உருவாகும்.
12 பாட்டில்கள், 24, 36 அல்லது 48 பாட்டில்கள் குழு போல.
அது தானாகவே உருவாகும். குழுக்கள் உருவாகின்றன. அது இங்கே வருகிறது. இந்த தள்ளுபவன் குழுவை தள்ளிவிடும்.
ஒரு குழுவில். மேலும் இது ஒரு முழு தானியங்கி கண்ட்ரோல் பேனல். இந்த பேனலில் இருந்து முழு இயந்திரத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். முழு தானியங்கி குழு உள்ளது. எனவே இரண்டு வேடங்கள் இருக்கும். ஒரு பாத்திரம் தலைகீழாக உள்ளது. ஒரு பாத்திரம் எதிர்மறையானது. எனவே இது குறைந்த அடர்த்தி LDP polyethylene பங்கு. எனவே அது ஒரு வலையை உருவாக்கும். மேலிருந்து ஒன்று, கீழிருந்து ஒன்று. நீங்கள் பார்க்க முடியும். பாட்டில்கள் வலை பின்னப்படுகின்றன. வலைப்பின்னல் போட்டவுடன் இந்த கத்தி அதை வெட்டும். அதை மூடும் ஹீட்டர் இருக்கும். எனவே தொடர்ச்சியான வலை உருவாக்கம் இருக்கும். அது வலை பின்னப்பட்டவுடன் இது சுருங்கிய சுரங்கப்பாதை வழியாக செல்லும். எனவே இந்த பகுதி வலை சீலர் பகுதி. மேலும் இது சுருக்க சுரங்கப்பாதை பகுதி. எனவே இவ்வளவு பெரிய ஷ்ரிங்க் டனல் உள்ளது. இது மிகப்பெரிய ஷ்ரிங்க் டனல். உள்ளே ஹீட்டர் இருக்கும். நாங்கள் இந்த ப்ளோவை கொடுத்துள்ளோம். இந்த ப்ளோ காற்று சுழற்சியை உறுதி செய்யும். எனவே சீரான வெப்பநிலை இருக்கும். சீரான வெப்பநிலை காரணமாக பத்தலின் காத்தன் மிகவும் உறுதியானதாகவும் தளம் முழுவதும் சீராகவும் இருக்கும். எனவே சூடாக்கிய பிறகு தொகுப்பு இப்படி வருவதை நீங்கள் காணலாம். ரோல் முற்றிலும் சுருங்கி முற்றிலும் இறுக்கமான காத்தன் உள்ளது. இது சூடாக உள்ளது. எனவே குளிரூட்டும் அமைப்புக்கு பிறகு நாங்கள் கொடுத்துள்ளோம். இரண்டு ப்ளோ உள்ளது. அது காத்தனில் காற்றை வீசுகிறது. அது குளிர்ச்சியடையும். அட்டைப்பெட்டி இங்கிருந்து அதை பங்குகளுக்கு மாற்றலாம் அல்லது நேரடியாக ட்ரக்கு அனுப்பலாம். நீங்கள் இங்கே பார்க்கலாம், ஒரு பெரிய ட்ரக் ஏற்றப்படுகிறது. எனவே இந்த ட்ரக் சுமார் 800 அட்டைப்பெட்டிகளை பத்தல் எடுத்துச் செல்ல முடியும். எனவே அது நேரடியாக அனுப்புதலுக்கு செல்ல முடியும். துறை. எனவே முழு செயல்முறையும் இப்படித்தான். எனவே இது ஸ்டக் பகுதி. எங்களுக்கு குறைந்தபட்சம் 48 மணிநேர சேமிப்பு இடம் தேவை. எனவே அவர்களுக்கு மிகப்பெரிய இடம் உள்ளது. எனவே அனைத்து இறுதி ஸ்டக் இங்கே சேமிக்கப்படும், அதிலிருந்து அனுப்பப்படும். எனவே இப்போது கட்டுமானத்திற்கான சில முக்கியமான புள்ளிகளை பார்ப்போம். எனவே இது முழு ஷெட். நீங்கள் தின் ஷெதை பார்க்கலாம். எனவே இது தின் ஷெட். நீங்கள் இது போன்ற தின் ஷெதை செய்யலாம். 6 அடி வரை நீங்கள் ஆலை முழுவதும் சுவரில் டைலிங் செய்ய வேண்டும். எப்போது சுவர் இருக்கிறதோ அங்கு நீங்கள் 6 அடி டைலிங் செய்ய வேண்டும். தரை மென்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் டைலிங் செய்யலாம் அல்லது ஆலை முழுவதும் கதஸ்தவுன் செய்யலாம். எனவே கதஸ்தவுன் விரும்பத்தக்கது மற்றும் முக்கியமான பகுதியில் தனி அறை இருக்க வேண்டும். நீங்கள் RO பிளங்க்கு தனி பகுதியை காணலாம். அதனால் பகுதி RO plant, அங்கிருந்து ஜா வாஷிங் பகுதி, ஜா ஃபில்லிங் பகுதி அனைத்தும் வெவ்வேறு அறைகளை கொண்டுள்ளன. பின்னர் நீங்கள் ப்ளோயிங் திறந்திருக்கலாம். பின்னர் ஃபில்லிங் ஒரு மூடிய அறையில் இருக்க வேண்டும். பின்னர் லேபலிங் மற்றும் பக்கிங் ஒரு திறந்த பகுதியில் இருக்கலாம். எனவே 2 லபரட்டரிஸ் தேவை.
ஒரு மைக்ரோபயாலஜி லேப், ஒரு கெமிக்கல் லேப். இங்க மைக்ரோபயாலஜி லேப் இருக்கு, கெமிக்கல் லேப் இருக்கு, மைக்ரோபயாலஜி லேப்ல போகலாம். எனவே இது நுண்ணுயிரியல் ஆய்வகம். இங்கே நாம் எங்கள் தொகுதிகளில் தண்ணீரின் வழக்கமான சோதனை போன்ற பாக்டீரியாக்களுக்கு செய்ய வேண்டும். கோலி, கோலிஃபார்ம், ஈஸ்ட் மற்றும் மோல்ட், டிபிசி. இங்கே நாம் செய்ய வேண்டிய பல சோதனைகள் உள்ளன. மேலும் சோதனைக்குப் பிறகு பாக்டீரியா இருக்கிறதா இல்லையா என்பதை அறிய முடியும். பாக்டீரியா இருந்தால் நாம் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். உங்களுக்கு இது போன்ற ஒரு தளம் தேவை. இந்த மேடை கிரனிட் கற்களால் ஆனது. ஒரு வாஷ்பேசன் தேவை. உயரம் 3 அடி அல்லது 3.5 அடி இருக்கலாம். உங்களுக்கு இது போன்ற ஒரு சுவிட்ச் மற்றும் பிளக் தேவை. சுமார் 20 பிளக்ஸ் தேவை. ஏனெனில் பல்வேறு சிறிய சோதனை உபகரணங்கள் இருக்கும், அவற்றுக்கு சக்தி தேவைப்படும். சப்ளை மற்றும் நுண்ணுயிரியல் ஆய்வகத்திற்கு ஒரு குளிர்சாதன வசதி தேவை. எனவே இவை இன்குபேட்டர்கள், BOD இன்குபேட்டர்கள், சூடான காற்று அடுப்பு மற்றும் லேமினார் காற்றோட்டம் போன்ற சோதனை உபகரணங்கள். இவை பல்வேறு வகையான அளவுரு சோதனைக்கு தேவைப்படுகின்றன. எனவே எங்கள் எக்ஸ்பர்ட் குழு உங்களுக்கு வழிகாட்டும் மற்றும் ஆய்வகத்தில் டெஸ்டிங் செய்வது எப்படி என்பதற்கு உங்கள் நபருக்கு பயிற்சி அளிக்கும். ஏனெனில் இது தரமான பதிவுகளை பராமரிக்க மிகவும் முக்கியமான மற்றும் முக்கியமான பகுதியாகும். மேலும் எங்கள் BAS உரிமத்தை புதுப்பிப்பதற்காக இந்த பதிவுகள் தேவைப்படும். எனவே எங்கள் நிபுணர் குழு உங்களுக்கு பரிசோதனை செய்வது மற்றும் தரத்தின் பதிவுகளை பராமரிப்பது குறித்து வழிகாட்டும். எனவே ரசாயன ஆய்வகத்தின் உள்ளே செல்வோம். இது ரசாயன ஆய்வகம். இதில் நீரின் அனைத்து ரசாயன தொடர்பான அளவுருக்கள் pH, TDS, கடினத்தன்மை, நிறம், வாசனை, சல்பேட், நைட்ரேட் போன்றவை சோதிக்கப்படுகின்றன. மேலும் சோதிக்கக்கூடிய பல அளவுருக்கள் உள்ளன இங்கே. எனவே இதிலும் நீங்கள் கிரானைட் கற்களால் ஒரு மேடை செய்ய வேண்டும். 3 மற்றும் 3.5 அடி. ஒரு வாஷ் பேசின் தேவை, டிஸ்டிலேஷன் தேவைப்படுகிறது மற்றும் இந்த சோதனை உபகரணங்கள், ரசாயனங்கள் மற்றும் ரீஜென்ட்கள் அனைத்தையும் நாங்கள் வழங்குகிறோம். எங்கள் நிபுணர் குழு உங்கள் நபரை தண்ணீரின் ரசாயன சோதனை செய்ய பயிற்சி அளிக்கும் மற்றும் நீங்கள் அதன்படி பதிவுகளை பராமரிக்க வேண்டும். எனவே உங்கள் தரப்பதிவு அடிப்படையில் உங்கள் உரிமம் புதுப்பிக்கப்படும்.